தோட்டக்காணிகளை பிரித்து கொடுக்கும் போர்வையில் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். அவரது கருத்துப்படி பல தொழிற்சங்கங்கள் நிலங்களை பிரித்து கொடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் தோட்டக் கம்பனிகள் இந்நிலைமையை தவறான முறையில் பயன்படுத்தி தொழிலாளர்களின் உழைப்பினை தவறாக மதிக்கின்றன.
தோட்டங்களாகவும் தோட்டங்கள் தரிசு நிலங்களாகவும் இருக்கின்ற காணிகளை தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுக்கும்படி பல தொழிற்சங்கங்களும் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அரசும் அவ்வாறான ஒரு செயல்களில் ஈடுபடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதை பற்றி நாங்கள் அறிகின்றோம். ஆனாலும் கூட இந்த அவ்வாறாக அந்த காணிகள் ப தோட்ட தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு உறுதி பத்திரத்துடன் அவர்களுக்கு அவர்கள் சகல உரிமையையும் அனுபவிக்கக்கூடிய அளவிலே பிரித்து கொடுக்க வேண்டுமே தவிர அநேகமாக பேரளவில் தோட்ட தொழிலாளர்கள் காணிகளை பிரித்து கொடுக்கிறோம் என்று கொடுப்பதில் எந்த விதமான அர்த்தம் இல்லை. இது நாள் வரை அவர்கள் இருநூறு வருட காலமாக இந்த மலையக பிரதேசத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்தாலும் கூட இப்போ பல முறை இவ்வாறாக வீடு தோட்டங்கள் சொந்தமாக்கப்படுகின்றன என்று சௌமியமூர்த்தி அமைச்சர் தொண்டமான் காலத்திலேயும் கூட வீடு தோட்டம் உங்களுக்கு சொந்தமாக்கப்பட்டது என்றும் அதற்கு பிறகும் பல அரசியல்வாதிகள் இவ்வாறு வீடுகள் சொந்தம் என அவர்களுக்கு கொடுத்தாலும் கூட இது நாள் வரை அந்த உறுதி பத்திரங்கள் செல்லுபடியாகாததாகவே இருக்கின்றதே தவிர பூரணமான உறுதி பத்திரம் அவர்களுக்கு காணி அளவிட்டு அதற்கான உறுதி பத்திரம் அவர்களுக்கு இது காணி சொந்தம் என்ற உறுதி பத்திரம் வழங்கவில்லை. தெனியாய பக்கம் எனசெல்வத்தை என்ற தோட்டத்திலே குறிப்பாக அங்கு இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் நிரந்தரமாக வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் ஐந்து டிவிஷனை சேர்ந்த தொழிலாளர்கள் அங்கு வேலைகளில் பல வருட காலமாக ஈடுபட்டு வந்தார்கள். பிரித்து கொடுக்கின்றோம். ஆனால் நீங்கள் எல்லோரும் நிரந்தர பதவியிலிருந்து நீங்கள் உங்களுடைய சேவை கால பணத்தை பெற்றுக்கொண்டு ஒதுங்கி விடுங்கள், காணிகளை உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கின்றோம் என்று தோட்ட தொழிலாளருக்கு ஏறக்குறைய ஐநூறு மரங்கள் அறுநூறு மரங்கள் வரை பிரித்து கொடுத்தார்கள். இது கொள்ளும்படியும் அதற்கான ஒரு உறுதி உறுதி பத்திரத்தையும் தயார் பண்ணி நீங்கள் பறிக்கின்ற கொழுந்துகளை தோட்டத்திற்கு தான் நீங்கள் வழங்க வேண்டும், உங்களுக்கு உரம் மற்ற மானியங்களை நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம், அதே நேரத்தில் மேலதிகமாக கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் அவர்களுக்கு சேவை கால பணம் வழங்கப்பட்டது. வழங்கியதன் பிறகு நிரந்தர தொழிலாளர்கள் தற்காலிக தொழிலாளர்களாக மாற்றப்பட்டார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்ட பொழுது அந்த காணிகளிலே அவர்கள் மாத்திரமல்ல, குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் பாடசாலைக்கும் செல்லாமல் பெற்றோர்கள் ஓய்வு பெற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து வேலை செய்ததன் காரணமாக அவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஏறக்குறைய ஐம்பதினாயிரம் நாற்பதினாயிரம் சம்பளம் கிடைத்தது. இவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். இதே தருணத்திலே அங்கே உரம் விலை அதிகரிக்கப்பட்டதன் பிறகு தோட்ட நிர்வாகம் என்ன கூறியது என்றால், நாங்கள் உரம் உங்களுக்கு வழங்க மாட்டோம், நீங்களே உரத்தை வாங்கி போட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறி பணித்து விட்டார்கள். உரம் போடுவதை குறைந்து விட்ட குறைத்து விட்டார்கள். உரத்தை இவர்களை தான் போட்டு அதை பராமரிப்பு வேலைகள் அனைத்தையும் இவர்களை செய்ய வேண்டும் என்று முழு பாரத்தையும் தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கிவிட்டார்கள். வழங்கினதன் பிறகு தோட்ட நிர்வாகத்தாலே அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியாத தருவாயிலே தோட்ட தொழிலாளர்கள் எங்கிருந்து உரத்தை பெற்று அவர்களுக்கு அந்த தோட்டத்தை நிர்வகிக்க முடியும்? இதனால் தொழிலாளர்கள் மிகவும் கஷ்டப்பட்ட பட்டார்கள். கஷ்டப்பட்ட பிற்பாடு உரம் வாங்கி போடுவதற்கான அவர்களோட பணம் இல்லாத காரணத்தினாலே அவர்களுக்கு அங்கே வருமானம் இல்லாமல் போய்விட்டு ஐம்பதினாயிரம் எடுத்த தொழிலாளர்கள் மாதம் ஐயாயிரம் ரூபாயாக ஐயாயிரம் நாலாயிரம் ரூபாய் மாத்திரம்தான் மாதம் பெற வேண்டியதாக ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்.
எங்களுக்கு வந்து சரியான கஷ்டத்துக்குள்ளே போகிறோம். எங்கள் பிள்ளைகள்லாம் படிக்க வைக்கணும் நாங்கள். அதனால எங்களுக்கு துண்டு காணின்னு ஒன்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது எந்த அடிப்படையில் நீங்கள் கொடுக்குறீங்க? எங்களுக்கு என்ன அதில் ஒப்பு இருக்குது? எங்களுக்கு அந்த துண்டு காணி கொடுக்கறது மூலமாக எங்களுக்குன்னு ஒரு ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து எங்களுக்கு சொந்தம் இல்லை. அதே மாதிரி அந்த காணி இருந்துச்சுன்னா அந்த காணி ஒரு வருஷமாக ஆறு மாதமா என்னன்றது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அந்த காணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு லீடோட ஒப்போட எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்றத நான் விளங்கப்படுத்துகிறேன்.